என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
படூர் ஊராட்சியில் ஐந்து வயதுக்கு மேல் பதினேழு வயதிற்குள் இலவச கர்நாடக சங்கீதம் கற்றுத்தரும் பயிற்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் படூர் முதல்நிலை ஊராட்சி மன்றம் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை மற்றும் அறம் செய்வோம் ஃபவுண்டேஷன் இணைந்து பல்வேறு சமூக வளர்ச்சிப் பணிகளை முன்னெடுத்து செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக படூர் ஊராட்சியில் உள்ள ஐந்து வயதிலிருந்து பதினேழு வயது வரையிலான ஆண்கள், பெண்கள் என அனைவருக்கும் கர்நாடக சங்கீதம் மற்றும் பரதநாட்டியம் கற்றுத்தரும் பயிற்சி துவங்கியது. படூர் முதல் நிலை ஊராட்சி மன்ற தலைவரும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளருமான கே ஏ எஸ் தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அறம் செய்வோம் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவரும் கர்நாடகா சங்கீத பாடகியுமான ஐஸ்வர்யா சத்யநாராயணன், எஸ் எம் அகாடமி நிறுவன தலைவர் கலா ஸ்ரீனிவாசன், துரை ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் சுமித்ரா பிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டு கர்நாடகா சங்கீதம் பயிலும் நிகழ்ச்சியும் பரதநாட்டிய பயிற்சியையும் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஐந்து வயது முதல் பதினேழு வயது வரையிலான ஆண்கள், பெண்கள் என அனைவரும் கர்நாடக சங்கீதத்தையும் பரதநாட்டியத்தையும் இலவசமாக கற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரம்பித்த முதல் நாளிலேயே ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் முன்பதிவு செய்தனர். நிகழ்ச்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் நிறுவனரும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளருமான கே எஸ் சுதாகர், அறக்கட்டளையின் செயலாளர் சங்கீத்குமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனிதா சேடு, வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.